ஏன்னா இந்த படம் ஆரம்பித்து அஞ்சு வருஷம் ஆச்சு நான் முதல் நாள் இந்த படத்தோட செட்டுக்கு போகிறேன் அப்போ நம்ம போடும்போது அதுதான் குறைந்தபட்சம் மிக மிகப்பெரிய செட்டு ஆனால் அந்த செட்டு மழை பெஞ்சுது தொடர்ந்து கரோனா வந்துச்சு படம் அப்படின்னு நினச்சேன் அந்த படத்தை அந்த படத்தை பற்றி மறந்துட்டேன்னு கூட நான் உண்மையாக சொல்லணும் ஆனால் பொறுமையாக ரத்தனம் சார் அதை அப்படியே கையில் வச்சுக்கிட்டு உயிரை கையில் வச்சுக்கிட்டு கொண்டு வந்து இந்த நேரத்தை வரைக்கும் முடிச்சிருக்காருன்னா சார் அந்த பொறுமைக்காக உங்களுக்கு என்னுடைய என்னுடைய வணக்கங்கள் ஏன்னா ஒரு சின்ன படம் ஒரு நாலு கேரக்டர்னால் நீங்கள் வந்து எல்லோரும் எழுத்து பிடிச்சிடலாம் பெரிய படம் இவ்வளோ பெரிய கேரக்டர் திரும்பியும் செட்டு போடணும் அதுக்குள்ளே அவர் வந்து டெப்டி சிஎம் ஆயிட்டாரு அந்த பொறுமை அந்த தெளிவு அந்த முதிர்ச்சி உங்கள் கிட்ட மட்டும்தான் இருக்குது அதுக்காக இந்த படம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடையணும்